ராஜாக்கள் மற்றும் தீர்க்கதரிசிகளின் கதை. சிறிது காலத்துக்கு பிறகு இஸ்ரவேலர்கள் தேவனுடைய தீர்க்கதரிசியான சாமுவேலிடம் கூக்குரலிட்டதாக வேதாகமம் சொல்கிறது. அவர்கள் சுற்றியுள்ள எல்லா தேசங்களுக்கும் ஒரு ராஜா உண்டு, எங்களுக்காக ஒரு ராஜாவை நியமித்தருளும், ஆனால் நாங்கள் மற்ற தேசத்தாரை போல இருப்போம்ன்றாங்க. தேவன் சாமுவேலிடம் ஜனங்களை மீண்டும் என்னை தங்களை ராஜாவா இருப்பதை நிராகரித்து விட்டாங்க, ஆனால் ஜனங்கள் கேட்பதை கொடுத்துரு, அந்த ராஜா உங்க மகன்களையும் மகன்களையும் அழைத்து சென்று வேலை வாங்கி உங்க நிலத்துல இருந்து சிறந்ததை எடுத்துக்கொள்ளுவான். அது நிகழும்போது உங்க ராஜாவிடம் நிவாரணம் கேட்டு அழுவீங்க, ஆனா நான் உங்களுக்கு பதிலளிக்க மாட்டேன்னு தேவன் சொல்லிட்டாரு. ஆனா ஜனங்க இன்னும் தங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு கேட்டாங்க. இஸ்ரவேலின் முதல் ராஜாவா சவுல சாமுவேல் அபிஷேகம் பண்ணும்படி ஏசப்பா சொல்றாரு. ஆரம்பத்துல சவுல் ஒரு நல்ல ராஜா தான் இருந்தாரு. அவர் பெரிய வெற்றிகளுக்கு ஜனங்களை வழிநடத்தியும் சென்றாரு. ஒரு நாள் சவுலு ராஜா தேவனிடம் பொறுமையை இழந்தாரு. சாமுவேல் சவுலிடம் கர்த்தருக்கு பலி கொடுப்பதற்காக கொஞ்சம் காத்திருக்க சொன்னாரு. ஆனா சவுலு பலியை செலுத்திட்டாரு. சாமுவேல் சவுலிடம் வந்ததும், நீ கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியல, ஆகையால தேவன் உன்னை ராஜாவாக நிராகரித்து விட்டாரு. பலியை காட்டிலும் கீழ்ப்படிதான் மேலானது என்பதை தம்முடைய இருதயத்தை பின்பற்றுகிற ஒருவரை தேவன் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சவுலிடம் சாமுவேல் சொல்றாரு. தாவீது ராஜாவாக அபிஷேகம் செய்ய தேவன் சாமுவேலிடம் சொல்றாரு. தாவீது தேவன் இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனிதனா இருக்கான். தாவீது சரியானவர் அல்ல, ஆனாலும் அவர் தேவனுடைய மக்களை சரியான பாதையில் வழி நடத்தினார். தாவீதுக்கு பிறகு மற்றவர்கள் ராஜாக்களானாங்க. இந்த ராஜாக்கள் தேசத்தை இஸ்ரவேல் மற்றும் யூதா என்ன ரெண்டு பகுதிகளாக பிரிச்சாங்க. இஸ்ரவேலில் இருந்த எல்லா ராஜாக்களும் கெட்டவங்க. அவர்கள் மக்களை தேவனிடமிருந்து விலக்க சென்றாங்க. யூதாவில் உள்ள சில ராஜாக்கள் கெட்டவங்க, ஆனா சில ராஜாக்கள் நல்லவங்க. அவங்க தேவனுடைய மக்களை தேவனோட நெருங்கிய உறவுக்கு அவங்க வழி நடத்தினாங்க. இக்காலங்களில் தேவன் தமது செய்திகளை பகிர்ந்து கொள்ள தீர்க்கதரிசிகள் என அழைக்கப்படும் பல ஊழியர்களை அனுப்பினாரு. அவங்க தேவன் சொன்னதை திரும்ப திரும்ப சொன்னாங்க. சில சமயங்களை ஜனங்கள் தங்க வழிகளை மாற்றிக்கொள்ளாவிட்டா எதிர்காலத்துல நடக்கும் நிகழ்வுகளை பற்றியும் பேசினாங்க. ஜனங்களில் கடந்த கால செயல்களுக்கான தேவனின் தீர்ப்பை பற்றியும் அவர்கள் எச்சரிச்சாங்க. மேசியாவின் எதிர்கால கன்னிப்பிறப்பு பற்றியும் அனைத்து மக்களின் பாவங்களுக்காக அவர் சிலுவையில் மரிப்பார் என்பதையும் முன்னறிவிச்சாங்க. இறுதியில் இஸ்ரவேலையும் யூதாவையும் மற்ற தேசங்களால் கைப்பற்றவும் அவருடைய ஆலயம் அழிக்கப்படவும் தேவன் அனுமதிச்சாரு. கடைசியாக பல ஆண்டுகள் சிறையிருப்புக்கு பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி வர அனுமதிக்கப்பட்டாங்க. இவை எல்லாவற்றிலும் தேவன் தமது இரட்சகரை, அதாவது மேசியாவை அனுப்புவதற்காக அவர் காத்திருந்தனர். இது தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஒரு கதையாகும்.